மேசராசி அன்புள்ளங்களுக்கு இந்த சூழலில் கால நேரம் எப்படி இருக்குது, நாம் கிரக மாற்றங்களால் என்னெல்லாம் நடக்கப் போகிறது, எது நடக்கும் எது நடக்காது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். மேசராசி அன்பு சகோதர சகோதரிகள், வீட்டு தாய்மார்கள், வேலைக்கு செல்லக்கூடிய நபர்கள், அரசு சார்ந்த வேலையில் இருக்கக்கூடிய நபர்கள், அதே போல் கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அனைவருக்குமான பதிவு தான். மேசராசி அன்புள்ளங்களுக்கு இப்போ கால நேரம் எப்படி இருக்கிறது அப்படின்னா, 100% அளவுக்கு ஒரு 80% நன்மை கிடைக்கக்கூடிய அளவில் இப்போ கிரக மாற்றங்களும் பார்வைகளும் இருக்குது. பொதுவாக வேத பஞ்சாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாம் மைனூட்டாக சில கணக்குகளை போடும்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, அரசு சார்ந்த வேலையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிரான மேல் அதிகாரிகள் மாற்றப்படுவார்கள், அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. அதே போல் உங்களுக்கு எதிராக நின்றவர்கள், எதிராளிகள், மொத்தத்தில் பகைகள் நட்பாக மாறும். அதாவது எதிரிகள் நட்பாக மாறக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் படிப்பில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு எவ்வளவு சிக்கல்கள் இருந்தாலும் அதில் அதிக மதிப்பெண்கள் பெற்று நல்ல மனமகிழ்ச்சிகள், அதே போல் பரிசுக்குரிய பாராட்டுதெல்லாம் இந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை 11இல் இருக்கக்கூடிய இந்த ராகு பகவான் உங்களுக்கு தருவதற்கு அத்தனை காரியங்களையும் செய்யக்கூடிய இடத்திலே இருக்கார். அதே போல் பொது வாழ்விலே ஈடுபடக்கூடிய மேசராசி அன்புள்ளங்கள் அரசியலில் ஒரு பெரிய வாய்ப்பு. அரசியலில் வாய்ப்பு அப்படின்னா ஒரு புது பொறுப்பு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது இந்த நேரத்தில். அது மட்டும் இல்லை, அதிகாரத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு துறை, இப்போ எத்தனை துறை இருக்குது, மருத்துவத்துறை இருக்குது, இராணுவத்துறை, இப்படி காவல் கட்டுப்பாடு, இந்த மாதிரியான துறை ரீதியான சில மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. மாற்றங்கள் நிறைய நடக்கும். அது மட்டும் இல்லாமல் மேசராசி அன்புள்ளங்கள் புது விதமான முயற்சிகள் நீங்கள் தொழிலில், குடும்பங்களில், கல்வியில் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுலேயும் ஒரு நல்ல வெற்றியை தருகின்ற இடத்துல கேது பகவான் 5இல் குடியிருக்கிறார் அப்படின்னு நம்ம வச்சுக்கிடலாம். 5ஆம் இடத்துல கேது. அப்போ இந்த காரணத்தினால இடம் பூமி வாங்கக்கூடிய வாய்ப்பு சில நபர்களுக்கு அமையும். அதே நேரத்தில் பொருளாதாரம் உயரக்கூடிய வாய்ப்பு தான். எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் பணவரவு ஒரு நல்ல யோகத்தை தருகின்ற இடத்துல இருக்கிறது. அது மட்டும் இல்லை, கூட்டு தொழில், கூட்டாளிகளோட ஒரு நட்பு, இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்க போகுது. அதே போல் மேசராசி அன்புள்ளங்களுடைய குழந்தைகள், பிள்ளைகள் ஒரு இடத்துல படிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா இன்னொரு இடத்துக்கு மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் இந்த ராகு தருவதற்கு காத்திருக்கிறார். அதையும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிடணும். ஏன்னா எது நமக்கு நன்மை, எது கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் மைனூட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்த வெற்றிகளை நம்ம பெற்றுக்கிட்டே இருக்கலாம். மேசராசி அன்புள்ளங்கள், வீட்டு தாய்மார்கள், உங்களுடைய கணக்கில் பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பொன்பொருள் சேர்க்கை இந்த நேரத்தில் உண்டு. அதே நேரத்தில் அண்ணன் தம்பி உறவுகள், அதாவது மேஷராசி பெண்கள் அண்ணன் தம்பி உறவுகள், அதே போல் மேஷராசியில் பிறகு இருக்கக்கூடிய நபர்களுடைய தாய் வழி மாமன்கள், இவர்களுக்கெல்லாம் இவர்களால் உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. உங்களால் அவர்களுக்கும் ஒரு வெற்றி பாதை இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழலை, அதாவது எப்பவுமே ராகு பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொன்னால், சேட்டைகள் அதிகமாக இருக்கும். சேட்டைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் எதிர்மறை ஆற்றல், நீங்கள் ஒரு விஷயம் நடக்காமையே இருந்துகிட்டு இருக்கும், அதெல்லாம் இப்போ நடத்தி தருவார். நடந்துக்கிட்டு இருக்கிற செயல்களில் சின்ன சின்ன சறுக்கல்களை கொடுப்பார். இதெல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். இப்போ எதுக்காக இந்த பதிவு அப்படின்னா, மேசராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம், இந்த கால நேரம் இப்போ எப்படி இருக்குது, இதுக்கு நாம் எந்த மாதிரியான நமக்கு நன்மை கிடைக்க போகுதுங்கிறது தான் இந்த பதிவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அந்த வகையில் குலதெய்வம், அதாவது எப்பவுமே தெய்வத்தின் அருளும் ஆசியும் கிடைக்க பெற்றாலே நாம் பலவிதமான சிக்கல்கள், சிரமங்கள் இதிலிருந்து நாம் விடுபடலாம். அந்த மாதிரியான ஒரு கால நேரம் இப்போ உங்களுக்கு கூடி வந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கிடலாம். அதே போல் நிறைய நபர்கள், அதாவது கொஞ்சம் ஒரு 40 வயசு கடந்த நபர்கள், ஒரு 65-70 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள், இவர்களெல்லாம் குலதெய்வ ஒரு பயணம் அல்லது தொலைதூர ஆன்மீக பயணமெல்லாம் இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, பிள்ளைகளால் ஒரு நன்மை. அதே போல் சினிமா கலைத்துறைகள் அதில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் ஒரு நல்ல உயர்வு இருக்குது. கலைத்துறை, அதாவது நாட்டியம், சங்கீதம், இது மாதிரியான விஷயங்கள், சினிமா துறையில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள், இந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் நல்ல ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு காத்திருக்கு அப்படின்னு இந்த இடத்துல சொல்லலாம். அதே போல் பிரிந்து சென்றிருப்பாங்க நிறைய பேர் வந்து பேசாமலே ரொம்ப நாள், இவரோட நான் ரொம்ப நாளாக பேசுகிறதில்ல அப்படின்னு இருக்கிறவங்கெல்லாம் இப்போ பேச தொடங்கிடுவாங்க. அப்படின்னா பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் இருக்குது. அப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு பூர்வீகத்தில் ஏதாவது சொத்து, நம்மளுடைய அப்பா அம்மா வச்சுருந்த சொத்து, அதில் வில்லங்கங்கள் ஏற்பட்டு ஏதாவது பத்திர காரியங்கள், அதாவது எழுத்துப்பூர்வமான அந்த தஸ்தாவேஜுகள் இதெல்லாம் எங்கேயாவது மறைந்திருந்தது அல்லது அதில் சிக்கல்கள் இருந்தது அப்படின்னா இப்போ அது கைகூடி வரும். அது மாற்றப்பட்டு உங்களுக்கு அந்த சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பையெல்லாம் இந்த நேரத்தில் சனி பகவானே உருவாக்கி தருவார். ஏன்னா 12ல் சனி பகவான் இருக்கிறார் இல்லையா? அப்போ விரய சனியாக இருக்கக்கூடிய நபர், அதே போல் 3ஆம் இடத்துல குரு. இதெல்லாம் நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு வேத பஞ்சாங்கத்தை நாம் கணக்கிட்டு பார்க்கும் பொழுது பல இடங்களில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதுன்னு வச்சுக்கிடலாம். 80% நன்மை இருக்குது இந்த கால நேரத்தில். அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம்? தொழில் ரீதியான ஒரு முயற்சிகளை, புது புது திட்டங்களை நீங்கள் செயல்படுத்தலாம். அப்படியெல்லாம் செயல்படுத்தும்போது உங்களுக்கு இந்த நேரத்தில் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு தேடி வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய முயற்சிகள் அதற்கு தகுந்தாற்போல். எந்த காரியம் செய்தாலும் நம் முன்னோர்களையும் குலதெய்வங்களையும் மனதார வேண்டிக் கொண்டு உங்களுடைய செயல்பாடுகளை வச்சுக்கிடணும். இப்போது மேசராசி அன்புள்ளங்களுக்கு ஆண் பெண் இருபாலருக்குமே சொல்கிறேன், கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சேர்த்து. அப்போது இந்த கால நேரம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறது. இந்த நேரங்களில் எது எது நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம கணக்கில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, வயதான நபர்கள் அவர்களுக்கெல்லாம் கால் சம்பந்தப்பட்ட மூட்டு சம்பந்தப்பட்ட வலி வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, வயிறு வலி, இந்த தொண்டை வலி, இந்த மாதிரியான ஒரு சூழல் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகளை தருவார். ஏன்னா நன்மைகளோடு ஒரு தீமையும் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வருகின்ற அந்த சின்ன சின்ன சிக்கல் எல்லாம் வயிற்று வலி, தொண்டை வலி, கால் மூட்டு வலி, இதெல்லாம் பார்த்துக்கிடணும். அதே போல் நீண்ட நாள் நோய் வாய்ப்பட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நேரங்களில் மருத்துவர்களே மாற்று மருத்துவத்தை யோசிக்கலாம். அதே நேரத்தில் அந்த நோய்கள் தீருவதற்குண்டான காரணிகளும் இந்த நேரத்தில் இருக்கிறது. அப்போ எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் மேசராசி அன்புள்ளங்களுக்கு உடல் நிலையில் கவனம் செலுத்தி கொண்டு மற்றவை எல்லா முயற்சிகள், திருமண முயற்சி இந்த நேரத்தில் எடுக்கலாம், குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பு, உயர் பதவி, உயர் அதிகாரிகளிடத்திலே சிக்கலை தருகின்ற இடத்திலே, எதிராளிகள் இருக்கிற இடத்துல எல்லாம் அவர்கள் மாறுதலை பெற போகிறாங்க. அப்போ புதிய முயற்சி எல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லலாம். அப்போ மேசராசி அன்புள்ளங்களுக்கு மொத்தத்தில் இந்த கால நேரம் இப்போது உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறது. முயற்சிகளை நீங்கள் எடுக்க எடுக்க உங்களுக்கு வெற்றி வந்துக்கிட்டே இருக்கு. மனதிலே மகிழ்ச்சி, சந்தோஷத்தோடு நீங்கள் எதையும் ஜெயிக்கலாம். கவனமாக இருக்கிறது, உடல்நிலையில் கவனமாக இருங்க. மற்றவை வண்டி வாகன பிரயாண பயணங்கள்லையும் கவனமாக இருங்க. மற்றபடி இந்த கால நேரம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறது. இதே போல் ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.